வணக்கம். இன்றைக்கி நம்ம பழனியில் இருக்கிற ஸ்ரீ கந்தன் மகாலுக்கு தாங்க வந்திருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா 2 ஏக்கரில் அமைஞ்சிருக்கிற ஒரு பிரம்மாண்டமான திருமண மண்டபம். இதோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனி புதுதாராபுரம் ரோட்டில் டிஎஸ்பி கேம்புக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் வந்து டுவர்ட்ஸ் தாராபுரத்துலேருந்து நீங்கள் பழனிக்குள்ளே வந்தீங்கன்னா டிஎஸ்பி கேம்புக்கு முன்னாடி இருக்கும். பழனியிலேருந்து நீங்கள் டுவர்ட்ஸ் தாராபுரம் போகும்போது ரயில்வே கேட்டு தாண்டி டிஎஸ்பி கேம்ப் தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் ஸ்ரீ கந்தன் மகால் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இது வந்து ஒரு ஏர் கண்டிஷன்டு மேரேஜ் ஹால். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பார்க்கிங் ஸ்பேஸோட பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கிற திருமண மண்டபங்க இது. நம்மளுக்கு கொஞ்சம் முன்னாடியே இருக்கிறனால, ஊருக்கு முன்னாடியே இருக்கிறனால நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வைக்கும்போது எந்த விதமான டிராஃபிக்கும் இருக்காது, பார்க்கிங்க்கும் எந்த இஷ்யூவும் இருக்காது. நீங்கள் வந்து வர்றவங்க வேனு, பஸ்ஸு, காருன்னு எவ்வளோ வண்டிகள் வாகனங்கள் வந்தாலும் டிராஃபிக் இல்லாமல் சுலபமாக உள்ளே வந்து ஃபங்க்ஷனை பார்த்துட்டு சொந்த பந்தங்கள்லாம் ரொம்ப கம்ஃபர்ட்டாக வெளியில் ட்ராவல் பண்ணி போகக்கூடிய ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. கூடுதலாக உங்களுக்கு நம்ம கந்தன் மகாலுக்கு பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ பேருந்துகளில் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா மகாலுக்கு பக்கத்துலேயே இறங்கி வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் வந்து ரீச் பண்ணிடலாம் மண்டபத்தை. ஸோ நீங்கள் பார்த்த அந்த பார்க்கிங் ஏரியாவே கிட்டத்தட்ட 1 ஏக்கர் வருங்க. ஸோ அதில் வேறு ஏதாவது ஃபங்க்ஷன், அவுட்டோர் ஃபங்க்ஷன்ஸ் வேணும்னாலும் நடத்திக்கலாம். கந்தன் மகாலில் இப்போ வந்து 3 ஹால் இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மெயின் ஹால். ஒரு 500 பேர் உட்காந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மெயின் ஹாலுங்க இது. இது வந்து ஃபுல்லி ஏர் கண்டிஷன்டு. உங்களுக்கு எல்லா விதமான வசதிகளோடவும் பார்க்குறதுக்கு நல்லா, அதாவது வந்து ஒரு கிராண்டியரான ஃபங்க்ஷன் நீங்கள் நடத்தணும் அப்படின்னா பிரமாதமான ஒரு ஹால் இது. இது மாதிரி இன்னும் 2 மினி ஹால் இருக்குங்க. ஸோ இந்த ஹாலில் வந்து 500 பெர்சன்ஸ் உட்கார்ற கெப்பாசிட்டி இருக்குது. ஸ்டேஜிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஸ்டேஜ் ஒர்க் இது. நல்லா நீங்கள் கிராண்டான ஃபங்க்ஷன் நடத்துகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு கந்தன் மகாலுடைய இந்த மெயின் ஹாலை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லி ஏர் கண்டிஷன்டுங்க. ஸோ அதனால் நீங்கள் ஒரு தடவை விசிட் பண்ணி டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஹாலுடைய ஏரியா வந்து நீங்கள் பார்க்கலாங்க. நல்லாயிருக்கும். நல்லா சிறப்பாக பிரம்மாண்டமான ஒரு திருமண மண்டபம் அப்படின்னா ஸ்ரீ கந்தன் மகால். இது மாதிரி இன்னும் 2 மினி ஹால் இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். இந்த மெயின் ஹாலுக்கு பக்கத்துலேயே பிரம்மாண்டமான டைனிங் ஹால் இருக்குங்க இந்த மெயின் ஹாலோடது. ஸோ இங்கேருந்து நீங்கள் அதை ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். 2 வே இருக்குது இந்த டைனிங் ஹாலுக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா 320 பேர் உட்காந்து ஒரே சமயத்தில் சாப்பிடக்கூடிய பிரம்மாண்டமான டைனிங் ஹால். அது மட்டும் இல்லாமல் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்திலேயே உங்களுக்கு 24 ஃபீட்டில் பிரம்மாண்டமான ஒரு ஃபேன் இருக்கக்கூடிய ஒரு டைனிங் ஹால் இதுதான். வேறு எந்த ஃபேனுமே இருக்காதுங்க. இந்த ஒரு ஃபேனே போதும் டோட்டல் அந்த டைனிங் ஹாலுக்குமே வந்து காற்று கொடுக்கும். ரொம்ப ஸ்பேசியஸாக இருக்கிறனால ஒரே சமயத்தில் எத்தனை பேர் வந்தாலும் ஈஸியாக உள்ளே வந்துட்டு வெளியே போகிற மாதிரி தான் இருக்கும். அது போக உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டைனிங் ஹாலை ஒட்டியே உங்களுக்கு கிச்சன் ஏரியாவும் இருக்கும். கிச்சன் ஏரியா பார்த்தீங்கன்னா சகல வசதிகளோட 24x7 water ஃபெசிலிட்டியோடு உங்களுக்கு கிச்சன் ஏரியா செட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரீ கந்தன் மகாலில் உங்களுக்கு வெஜ்ஜு நான்வெஜ், சைவம் அசைவம் ரெண்டுமே நீங்கள் வந்து இங்கே சமைச்சிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்குது. இங்கே உங்களுக்கு நான்வெஜ் சமைச்சு நீங்கள் கறி விருந்து போடுறதுக்கான ஃபெசிலிட்டியுமே அவங்க வந்து பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதனால் நான்வெஜ்ஜுக்கு என்ன பண்ணுறதுலாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். எல்லா ஃபெசிலிட்டிஸோடவும் கிச்சன் இங்கே இருக்குங்க. பவர் பேக்கப், பார்க்கிங் ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டி, டாய்லெட் ஃபெசிலிட்டின்னு எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. இது வந்து டாப் வியூங்க. இந்த கிரவுண்ட் ஏரியாவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒரு ஏக்கருக்கு மேலே இந்த கிரவுண்டே இருக்கும், பார்க்கிங் ஃபேஸு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடத்துல ஏதாவது நீங்கள் வந்து ஓப்பன் ஏரியாவில் ஃபங்க்ஷன் பண்ணணும், ஏதாவது நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் ஈவெண்ட் மாதிரி நடத்துனீங்கனாலும் இந்த கிரவுண்டை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மினி ஹாலுங்க. இந்த மினி ஹாலில் உங்களுக்கு வந்து 200 பேர் உட்காரலாம். எங்களுக்கு இவ்வளோ பெரிய மண்டபம் வேண்டாம், கொஞ்சம் கம்மியாக பட்ஜெட்டில் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னா நீங்கள் இந்த மினி ஹாலை வந்து எடுத்துக்கலாம். இது மாதிரி இன்னொரு மினி ஹால் இருக்குங்க. ஸோ ஸ்ரீ கந்தன் மகாலில் உங்களுக்கு ஒரு 500 பேர் இருக்க உட்காந்து பார்க்குற ஃபங்க்ஷனுக்கான ஒரு மெயின் ஹால் இருக்குது. 200 பேர் உட்காந்து அட்டன் பண்ணக்கூடிய 2 மினி ஹால் இருக்குது. இந்த மினி ஹாலுக்கு தனித்தனி டைனிங் ஏரியாவும் இருக்குங்க, கிச்சன் ஏரியாவும் இருக்குது. ஸ்ரீ கந்தன் மகாலில் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஹால், அது கூடவே உங்களுக்கு வந்து 10 ஸ்டேயிங் ரூமுமே வந்துடுதுங்க. அதில் வந்து உங்களுக்கு ஏசி கண்டிஷனும் இருக்குது, நான் ஏசியும் ரூம்ஸுமே அவைலபிளாக இருக்குது. இங்கே ஸ்ரீ கந்தன் மகாலில் உங்களுக்கு ஏதாவது இந்த கல்யாணங்களுக்கு மட்டும் புக் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லைங்க. சீசன் டைமில் வெளியூர்கள்லேருந்து சாமி கும்பிட வருவீங்க, நிறைய கூட்டக்காரங்க பக்தர்கள்லாம் வருவீங்க. எங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு மட்டும் ரூம் வேணும் அப்படின்னா நீங்கள் ரூம்ஸ் மட்டும் தனியாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு ரூம்ஸ் மட்டும் நீங்கள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். ஒவ்வொரு ரூமுமே பெரிய பெரிய ரூம், ஒரே ரூமில் 7 பேர் 8 பேர் தங்குற ரூமுகளும் இங்கே இருக்குது. இல்லை எங்களுக்கு மடமாக வாடகைக்கு வேணும், நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு வர்றோம் அப்படின்னாலும் குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் நாங்கள் இருப்போம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன டயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ தகுந்த மாதிரி ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்ரீ கந்தன் மகாலில் அதை அந்த ரெண்ட் எல்லாமே பார்த்து பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதா ஸ்டேயிங் ரூம்ஸுங்க. இது வந்து AC room AC condition room, attached bathroom லெட்டினோட உங்களுக்கு வந்துடும். ஸோ எல்லா ரூம்ஸுக்குமே உங்களுக்கு toilet bathroom facility, water facility, power backup source எல்லாமே பக்காவாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போது 3 ஹால் நான் சொன்னேன். ஒரு ஹால் 500 பர்சன்ஸ் உட்கார்றது, மித்த மினி 2 ஹால் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஈச் 200 பர்சன்ஸ் அமர்ந்து பார்க்குற ஃபங்க்ஷன்ஸ் இருக்கக்கூடிய ஹால்ஸு. எங்களுக்கு பெரிய கிராண்ட் ஃபங்க்ஷனுங்க, இல்லை 2 ஃபங்க்ஷனும் ஒன்றா நாங்கள் நடத்த போகிறோம், ஒரு 1000 பேர் கெப்பாசிட்டியில் எங்களுக்கு வந்து ஹால் வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு ஸ்ரீ கந்தன் மகாலில் அதையும் பண்ணி கொடுத்துருவாங்க. மெயின் ஹால் அண்டு டைனிங் ஹாலை நீங்கள் வந்து ஒரே ஹாலாக நீங்கள் உட்காந்து ஒரே சமயத்தில் ஒரு 1000 பேர் உட்காந்து பார்க்கக்கூடிய ஃபங்க்ஷனாகவும் நீங்கள் வந்து அதை பண்ணிக்கலாம். வெளியில் இருக்கிற கிரவுண்ட் ஏரியாவில் நீங்கள் பஃபே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுனாலும் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். மல்டி பர்பஸில் ஸ்ரீ கந்தன் மகால் வந்து உங்களுக்கு நீங்கள் நிறைய பிளான் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இடம் நிறைய இருக்கிறனால உங்களுக்கு வந்து நீங்கள் கிராண்டான ஃபங்க்ஷன் அப்படின்னா அதை சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணலாம். ஸ்ரீ கந்தன் மகாலுடைய rental, booking dates, available dates எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு உடனடியாக கால் பண்ணி பேசுங்க. எங்கே லொக்கேட் ஆயிருக்குங்கிறத இன்னொரு இடம் நான் ரிமைண்ட் பண்ணிடுறேங்க. நம்ம பழனி புதுதாராபுரம் ரோட்டில் டிஎஸ்பி கேம்புக்கு பக்கத்துலேயே தான் ஸ்ரீ கந்தன் மஹால் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.